மே 3ஆம் தேதி புனித சிறிய யாகப்பர். இவர் தந்தையின் பெயர் அல்பேயூஸ். இவர் தாய் புனித கன்னிமரியாவுக்கு நெருங்கிய உறவினர். இவர் அடிக்கடி முழந்தாளிட்டு முகம் குப்புற விழுந்தமையால் இவரது முழங்கால்களும் நெற்றியும் மரத்து போயின என்று புனித எரேனுமுஸ் கூறுகிறார். நோயில் பூசுதலை பற்றியும் இவர் கூறுகிறார். யூதர்கள் இவரை தேவாலயத்தின் உச்சியிலிருந்து தள்ளிய பின் கல்லால் எறிந்து பின் சிரசில் தடியால் அடித்து கொன்றார்கள். புனித பிலிப்பு. இவர் கலிலேயாவில் உள்ள பெத்சைதா என்னும் ஊரில் பிறந்தார். இவர் மணமுடித்து மக்களும் இருந்தனர். தூய ஆவியாரின் வருகைக்கு பிறகு பிலிப்பு தம்முடைய திருமணமாகாத பெண் மக்களுடன் ஆசியா மைனர் என்னுமிடத்திற்கு சென்று மறைபரப்பு பணியில் நாட்களை செலவிட்டார்.
Today Church remembers Saint Philip and James. Today's Gospel. If ye ask anything in my name, I will do it. John chapter 14, verse 14.
நீ பொழிந்தால் வளர்வேன், செழித்தே உயர்ந்திடுவேன். ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழித்தே உயர்ந்திடுவேன். ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழித்தே உயர்ந்திடுவேன்.
நீ பொழிந்தால் செழிப்பேன், உயர்ந்திடுவே.
கனிவாய் பரிவாய் நீ அணைத்தால் இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன்.
கனிவாய் பரிவாய் நீ அணைப்பாய், இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவே.
இனிவாய் பரிவாய் நீ அணைத்தால் இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன்.
பரிவாய் நீ அணைப்பாய், இனிதாய் புனிதாய் மலர்ந்திடுவே.
இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று.
இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று.
துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன்.
அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். சுனையென அன்பு சுரந்து வந்தால் நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஆற்றலும் அருளும் நீ தந்தால் ஓராயிரம் பணிகள் ஆற்றிடுவேன். ஆற்றலும் அருளும் நீ தந்தால் ஓராயிரம் பணிகள் ஆற்றிடுவேன். தேற்றிட நீயும் அருகிருந்தால் எந்த துயர சுமையும் தாங்கிடுவேன். இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழிப்பே உயர்ந்திடுவேன்.
என்று திருத்தூதர்கள் பிலிப், யாக்கோபு, ஜேம்ஸ் அண்ட் பிலிப் என்ற அப்போஸ்தலர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
படைப்புகளின் அறிக்கைகள் உலகெங்கும் செல்கின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. பிலிப்பே, என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
மாட்சி உமக்கே.
அதிகாரம் 14, திருவசனங்கள் 6-14 வரை. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்பொழுது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பதாகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையினுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No one comes to the Father except through me. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, செயின்ட் ஜோஸ் மரியா இந்த வார்த்தைகள், I am the way, the truth, the life. With these unmistakable words, the Lord has shown us which is the path that leads to eternal happiness. நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்ற தெளிவான வார்த்தைகளால் எந்த வழி நிரந்தர மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும் என்பதை ஆண்டவர் நமக்கு காட்டுகிறார். வழி தெரியாமல், புலம் தெரியாமல், கரை தெரியாமல் தத்தளிக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும். கடலிலே மீன் பிடிக்கச் செல்பவர்கள் நடுக்கடலுக்கு சென்ற பிறகு திக்கு தெரியாது. சாதாரண இந்த கட்டுமரத்தில் சிறிய படகுகளில் மீன் பிடிக்கச் செல்கிறார்களே, அவர்கள் இரவில்தான் மீன் பிடிக்கச் செல்வார்கள். விடியற் காலையிலே கரைக்கு திரும்ப வேண்டும். எந்த பக்கம் கரை இருக்கிறது? கலங்கரை விளக்கத்தினுடைய வெளிச்சத்தை பார்த்தால் கண்டுகொள்ளலாம், தன்னுடைய வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சத்தையும் தாண்டி போயிட்டாங்கன்னா தான் ஒண்ணும் தெரியாது. அப்பொழுது அவர்களுக்கு வழிகாட்டுவது இந்த விடியற் காலையில் உதிக்கின்ற விண்மீன், விடியற் காலை விண்மீனே என்று தேவதாயை போற்றி ஒரு அந்த லிட்டனி பிரார்த்தனையிலே வருகிறது. விடியற்காலை விண்மீன் அது வழிகாட்டுகிறது. அதை பார்த்து கொண்டால், ஓ, இந்த பக்கம் வெள்ளி முளைத்திருக்கிறது, இனிமேல் நாம் இந்த பக்கம் செல்ல வேண்டும் என்று அதை பார்த்து வழியை தெரிந்து கொள்வார்கள். வழிகாட்டுவது எது? இதுதான் வழி என்றால் நாம் தவறான பாதைகளோ அல்லது திக்கு தெரியாமல் அலைவதோ இல்லாமல் நேராக செல்ல முடியும். இப்பொழுது இந்த ஆன்மீக அறிஞர் செயின்ட் ஜோஸ் மரியாவுடைய வார்த்தைகளை பாருங்கள். நன்றாக இன்னும் தெளிவாக நமக்கு இருக்கும். நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்ற தெளிவான வார்த்தைகளால் எந்த வழி நிரந்தர மகிழ்ச்சிக்கு இட்டு செல்லும் என்பதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த வழியாக வாருங்கள்.
நான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவேன், சமாதானத்தை தருவேன், உலகம் தர முடியாத சமாதானத்தை தருவேன். An act of faith must go through a mysterious death to self for a new birth from above under the influence of divine grace. விசுவாச செயல்பாடு தன்னலத்திற்கு மரித்து புது வாழ்வுக்கு உயிர்த்து தெய்வீக ஆவியால் மிளிர்ந்து கடக்க வேண்டும். விசுவாச செயல்பாடு, நான் செய்கிற விசுவாச செயல்பாடுகள் தான் என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய விசுவாசத்தை வெளிக்காட்டுகிறது. நாம் ஆலயத்துக்கு விடியற்காலையில் புறப்பட்டு வந்திருக்கிறோம் என்றால் அந்த விசுவாச செயல்பாடு, நான் திருப்பலிக்கு செல்ல வேண்டும். ஒன்று, உங்களுக்கெல்லாம் ஃபுல் மார்க், 100 மார்க். டிவியில பார்க்குறவங்களுக்கு பாதி மார்க் தான் கொடுக்கலாம். ஒண்ணுமே பார்க்காம தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 0 மார்க். குறைந்தபட்சம் 50 மார்க்காவது வாங்கலாம் இல்லையா? பிள்ளைகள், வயிற்றில் இருக்க பிள்ளைகள் கூட இனம் கண்டுகொள்ளும் ஆண்டவருடைய வார்த்தையை. ஒரு பெரிய மனிதர் என்னை பார்க்க வந்தார். என்னுடைய பேரப்பிள்ளையை காலையில இந்த பெண்கள் எழுந்த பிறகு என்னுடைய படுக்கைக்கு பக்கத்துல கொண்டாந்து அந்த பேரப்பிள்ளையை போட்டுட்டு அவங்க பெண்கள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் நான் பேரப்பிள்ளை பக்கத்துல இருக்கோம், டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம், உங்க டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம், புனிதர்கள் படிப்பாங்க, திருப்பலி வாசகத்துடைய முன்னுரை படிப்பாங்க. அப்பெல்லாம் என் பையன் பேரன் தூங்கிக்கிட்டே இருப்பான். நீங்க வந்து பிதாசுதன்னு போட்டோன்னே அப்படி தலையை தூக்கி டிவியை பார்த்துட்டு திருப்பி படுத்துக்குவான். அந்த குரலை கேட்டோன்னே பார்த்துட்டு படுப்பான். தினம் தினம் இதை நான் பார்க்கிறேன். அப்புறம் என்னோட வேலை செய்த ஒரு பெண் திருமணமாகி ஞானஸ்தானம் கொடுத்த பிறகு குழந்தையை தூக்கிட்டு என்கிட்ட வந்துச்சு, ஆசீர் பெற வேண்டும் என்று. அப்ப அந்த குழந்தையை பார்த்தோன்னே நான் குழந்தைக்கு போய் சிலுவை போடுறேன். என்னை பார்த்தோன்னே சிரிக்குது. சின்ன குழந்தை, அருமையான ஒரு ஸ்மைல். இப்ப தாய் சொன்னால், ஃபாதர், உங்கள் குரல் இந்த குழந்தைக்கு புதிது அல்ல. வயிற்றில் இருக்கும் பொழுதே உங்கள் திருப்பலியை நான் டிவியிலே பார்த்தேன். ஆக கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே உங்களுடைய குரலை கேட்டு பரிச்சயமானது. ஆச்சரியமா இருந்தது. வார்த்தைகள் இன்னும் ஆச்சரியமாக மகிழ்ச்சியை தருகிறது. அதுதான் விசுவாசத்தினுடைய செயல்பாடு. நல்லா தூங்கலாமே, காலையில நமக்கு நல்ல தூக்கம் வருமே, இழுத்து போத்திக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே. இவைகளை தாண்டி அந்த விசுவாசத்தினுடைய செயல்பாடு, நான் துடிப்புடன் எழ வேண்டும், சுறுசுறுப்புடன் எழ வேண்டும், காலை நேரத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை நம் பிள்ளைகளுக்கு கொடுத்தோம் என்றால் அதுதான் விசுவாசத்தின் செயல்பாடு.
இரும்பை காந்தம் இழுக்கின்றவாறு என்னை திரும்பி பார்க்க ஒட்டாமல் திரு அடி கரும்பை தந்து கண்ணீர் கம்பலை எல்லாம் அரும்பச் செய் எனது அன்னை ஒப்புமானே. என்னை திரும்பி பார்க்க ஒட்டாமல், எப்பொழுது ஆண்டவர் பக்கம் நான் நாடுகின்றேனோ திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஆகவே இப்ப தேர்தல் காலம். ஆகவே பாருங்க, தினம் தினம் நியூஸ், இவர் இந்த அந்த கட்சிக்கு போயிட்டார், இந்த கட்சியை விட்டுட்டார், அங்க போறார், இங்க போறார். இவைகள் எல்லாம் அடிப்படையிலே ஒரு கன்விக்ஷன் இல்லை. நான் இங்க இருக்கிறேனா இருப்பேன், செயல்படுவேன் என்ற ஒரு உறுதிப்பாடு வேணும். மாற்றிக்கொண்டே இருப்பது அல்ல. இவைகளெல்லாம் பச்சோந்திகள். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், எத்தகைய நிலையிலும் சூழ்நிலையிலும். திரு அடி கரும்பை தந்து, அப்படி இறைவனுடைய இணைய இந்த அருளானது அடிக்கரும்பை தந்து கண்ணீர் கம்பலை எல்லாம் அரும்பச் செய். கண்ணீர் கம்பலை என்னுடைய துக்கம், என்னுடைய வேதனை. ஒரு பழைய ஜெபம் ஒண்ணு இருக்குது, இந்த கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்தழுது இருக்கின்ற உம் மக்களை கண்பாரும். ஆகவே இது ஒரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடியது பெரிய வேதனை, சோதனை, பிரச்சனைகள். என்னை நீர் கண் வைத்து என்னை அரும்பச் செய், மலரச் செய், கண்ணீரை துடைத்து அன்னை ஒப்புமானே, எனது அன்னைக்கு ஒப்புகின்ற. அப்பொழுதெல்லாம் இறைவனை தந்தையும் தாயுமான இறைவா என்ற ஒரு மாற்று கருத்துக்கு கூட வந்திருக்கிறோம். முன்பெல்லாம் இது மோனோயிஸ்டிக் அப்படிப்பட்ட ஒரு தியாலஜி, நம்முடைய ஜுடேயிசம் தியாலஜி, யூதர்கள், அதன் பிறகு வந்த கிறிஸ்டியன் தியாலஜியும் ஏறக்குறைய முதலில் அந்த தந்தை மகன் தூய ஆவி என்றுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அதில் தாய் என்பது அந்த கருத்து இல்லை. ஆனால் இறைவன் தந்தையும் தாயுமானவர். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன ஆண்டவர் தாயை விட மேலானவர். ஆக எனக்கு அன்னை போல இருக்கின்ற, தந்தையை போல தாயை போல அன்பு செய்கின்ற என் இறைவா. அருமையான தமிழ் பாடல். I can't tell you whether Jesus turned water into wine in Cana, but I can tell you he turned wine into food in my house. அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டாரு ஃபாதரு. உனக்கு யார் ஞானஸ்நானம் கொடுத்தா உனக்கு ஒன்றும் தெரியல. அவன் சொல்லுகின்ற வார்த்தைகள், இயேசு வந்து கானா ஊர்ல தண்ணீரை ரசமாட்டினாரா, இந்த புதுமை செஞ்சாரா, அந்த புதுமை செஞ்சாரா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. But I can tell you he turned wine into food in my house. நான் குடித்த மதுவை என் வீட்டில் இருப்பவர்களுக்கு உணவாக்கினார். அர்த்தம் என்ன? குடியை விட்டு விட்டேன், அதனால் என் குடும்பத்தில் இருப்பவர்கள் உணவு பெறுகிறார்கள்.
என்ற ஒரு கருத்து. Christianity is not a puzzle to be solved, but a way of life to be adopted. Christianity, it is not a creed to be memorized, but a person to be followed. கிறிஸ்துவம் என்பது குடும்பத்தை தீர்ப்பதல்ல, வாழ்வை மாற்றி அமைப்பது. சத்தியங்களை மனனம் செய்வதல்ல, சத்தியனை பின்பற்றுவது. சத்தியன், the one true man, the person. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, you are the life giving water for which we thirst. You are the happiness and success for which we strive. You are the peace and joy for which we search. Lord Jesus, our hearts are made for you, and they will not rest until they rest in you. ஆண்டவராய் இயேசுவே, நீதாமே எங்கள் தாகம் தணிக்கும் தலைவர். நீதாமே நாங்கள் நாடும் மகிழ்ச்சியும் வெற்றியும். நீதாமே நாங்கள் தேடும் சந்தோஷமும் சமாதானமும். ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் இதயங்கள் உமக்காக படைக்கப்பட்டவை. உம்மை அடைந்தால் அன்றி அவை அமைதி காண்பதில்லை. நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உமது சொல்லால். நீர் காட்டுகின்ற வழியில் நடக்கின்றவர்களாக எம்மை உருமாற்றும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நோ.